நட்சத்திர ஹோட்டல்களிலும் ஆடம்பர விடுதிகளிலும் தேநீரின் விலை சுமார் ஐநூறு ரூபாவுக்கு மேல். தேநீரில் பல வகைகள் உண்டு. திரும்பிய திசையெல்லாம் பச்சை பசேலென மரங்களும் செடிகளும் தோட்டமுமாக இருக்கின்றது மலையக பிரதேசம். நீர்வீழ்ச்சி, பனிப்பொழிவு, மிதமான குளிர் இந்த பிரதேசத்தை மேலும் அழகாக செய்கிறது. சுமார் பத்து லட்சத்துக்கும் அதிகமான தோட்ட தொழிலாளர்களை தாங்கியுள்ளது மலையக தேசம். பிரித்தானிய காலத்தில் தேயிலை செய்கைக்காக இந்தியாவின் தமிழகத்திலிருந்து அழைத்து வரப்பட்டவர்கள் இவர்கள். எட்டுக்கு எட்டு அடியில் லயன் அறைகள், தகரத்திலான கூரைகளில் வாழும் மலையக தமிழர்கள் இந்த நாகரீக உலகில் பொது இடங்களிலேயே மலசலம் கழிக்க வேண்டியுள்ளது இவர்களின் சுகாதார அவலத்தை காட்டுகின்றது. நகரங்களில் அசதி போக்கு அருந்தப்படும் தேநீர், இதன் மூலமான தேயிலையை தயாரிக்க இத்தொழிலாளர்கள் தரும் உழைப்பு அசாதாரணமானது. இரத்தத்தை உறிஞ்சும் மட்டைகள், கடும் விஷத்தை கக்கும் பாம்புகளுக்கு மத்தியிலேயே இவர்கள் செய்யும் வேலை. நாளாந்தம் அடிப்படை சம்பளமான நானூற்று ஐம்பது ரூபாய்க்கு கைகள் காப்பு காய்க்க நாள் முழுவதும் வேலை. சுதந்திரத்துக்கு பிறகும் சுதந்திரம் இல்லாத ஒரு வாழ்க்கை. பல அரசுகளில் இப்பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தலைவர்கள் அங்கம் வகித்த போதிலும் இவர்களின் வாழ்வில் விடியல் இல்லை. தனது வாழ்நாள் முழுவதும் காரிருளே சூழ்ந்திருந்ததாகவும் தனது சந்ததியினராவது விடியலை எதிர்நோக்குவார்களா என்ற கேள்வியோடு வேதனைப்படுகின்றனர் மலையக பகுதி மக்கள்.
எங்களோட சமுதாயம் இன்னமும் அந்த எட்டடி காம்பரா உள்ளே தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அதை வெளிக்கொண்டு வரத்துக்கு யாரும் எந்த ஒரு அமைச்சும் வெளி வருவதில்லை. அப்படி வந்தாலும் எங்களை ஒரு சிலர் தட்டிவிட தான் இருக்கிறார்கள் ஒழிய அதை முன் கொண்டு வரதுக்கு யாருமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் எங்களோட சமுதாயம் இன்னும் பின்தங்கியே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
மாற்றங்கள் இருந்தாலும் இந்த தேட்ட தொழிலாளிக்கு ஒரு மாற்றங்கள் என்று எதிர்காலமே இல்லை. இப்படி இருக்கிற சமுதாயம் இருக்கிற நேரம் நாங்களும் எவ்வளோ எதிர்பார்த்து நாங்களும் ஒவ்வொரு நாளும் வருமானம் இல்லாமல் வாடி பிள்ளைகளை க வளர்க்குறதுக்கு, ஸ்கூல் போடுறதுக்கு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்கள் எவ்வளோ சிரமத்து மத்தியில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலைகள்லாம் இருந்து எங்களை வருமானம் வந்து எங்களுக்கு ரொம்ப குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு அடிப்படையை பார்த்துக்க போனால் எங்களுக்கு எந்த வருமானங்களும் பிரைவேட் வருமானம் இல்லை.
தமது மக்களின் வாழ்வை மேம்படுத்த வேண்டும், தமது பிள்ளைகளின் எதிர்காலம் சிறக்க சிறந்த கல்வியை தர முன்வர வேண்டும், அடிப்படை வசதிகளையாவது செய்து தர வேண்டும் என்று அரசிடம் இவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். நகரங்களில் ஒரு கோப்பை தேநீரின் விலையை கூட அந்த தேயிலையை தயாரிக்கும் தொழிலாளர்களுக்கு வழங்காத இந்த அரசாங்கங்களின் செயற்பாடுகள் வேதனைக்குரியதே. இப்பிரதேசத்தில் காணும் இடங்களிலெல்லாம் பூத்து குலுங்கும் அழகு இம்மக்களின் வாழ்வில் சிறிதேனும் வெளிப்பட்டால் இவர்கள் வாழ்விலிருந்து காரிருள் விலகும் என்பதை அனைவரின் எதிர்பார்ப்பு.